நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் இலவச உணவு தானியங்கள் வழங்கும் பைகளில் பிரதமர் மோடியின் படத்தை அச்சிட்ட விவகாரத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
ஒன்றிய அரசின் கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் ராஜஸ்தான், மேகாலயாவில் விநியோகிக்கப்படும் அரிசி மூட்டைகளில் பதினைந்து கோடி ரூபாய் செலவில் பிரதமர் மோடியின் படங்கள் அச்சிடப்பட்டுள்ளன. இந்நிலையில் முன்னாள் ஒன்றிய அமைச்சரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான ப. சிதம்பரம் எண்பது கோடி ரேஷன் கார்டுதாரர்களுக்கு வழங்கப்படும் இலவச உணவு தானியம் பிரதமரின் புகைப்படம் தாங்கிய பைகளில் அடைக்கப்படுவது ஏன் என்று தனது வலைதள பக்கத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இது தேர்தல் நடத்தை விதிகளை மீறும் செயல் அல்லவா என்றும், தேர்தல் அறிவிக்காவிட்டாலும் இது ஆளும் கட்சியின் அரசியல் ஆதாயத்திற்காக பொது நிதியை தவறாக பயன்படுத்துவது ஆகாதா என்றும் ப. சிதம்பரம் வினவியிருக்கிறார். பொதுமக்கள் பணத்தில் பிரதமர் மோடி சுய விளம்பரம் செய்து கொள்வதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி விமர்சித்துள்ளார். கோடிக்கணக்கான மக்கள் வாழ்வாதாரமே கேள்விக்குறியாக உள்ள நிலையில் அரசியல் லாபத்திற்காக பிரதமர் மோடி அரசு பணத்தை செலவிடுவதாக யெச்சூரி கண்டனம் தெரிவித்துள்ளார். மோடியின் விளம்பரத்திற்காக பயன்படுத்தப்படும் இந்த பணத்தை வைத்து எத்தனை பசித்த வயிர்களுக்கு உணவளித்திருக்க முடியும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.